மலை கலச வேள்வி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுச்சு.
ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறோம். பாருங்க, நம்ம தெய்வங்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு திருவிழா தான், ஆயுத பூஜை. நந்தீஸ்வர பகவானே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஆதி யோகியே போற்றி. ஓம் நமச்சிவாய. வாராகி அம்மனே போற்றி. வரம் யாவும் தருபவளே போற்றி. வாராகி அம்மன் பாருங்க, எவ்வளவு அழகா காட்சியளிக்கிறா. நம்ம சமயபுரத்து மாரியம்மன் தான் இவ. அழகி அழகி எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பா அழகி. நம்ம அண்ணன் விநாயக பகவான், விநாயக பகவானும் சிரிச்சுட்டே இருக்கிறாரு பாருங்க. இன்னொரு அண்ணனை பாருங்க, யாரு? நம்ம முருகன் தான், முருக பகவான். அவருக்கு சிரிப்பை பாருங்க, எவ்வளோ அழகா சாமி சிரிக்குது பார்த்தீங்களா? முருகா முருகா முருகா, திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு தவம் இருப்போம் வா முருகா. யார் இது? நம்ம வாராகி அம்மன் பெருமாள், நம்ம சிவனுடைய சூலாயுதம், லிங்க பகவான் இருக்காரு. இங்க பாருங்க நந்தீஸ்வர பகவான். இங்க யார் இருக்காங்கன்னு பாருங்க, நம்ம சரஸ்வதி அம்மா தான். தாயே சரஸ்வதி அம்மா, தாயே நல்லதே பண்ணுமா. இவங்க எல்லாருக்குமே வெத்தலை பாக்கு, வெத்தலையில நெய் விளக்கு. இந்த பெண் தெய்வங்கள் எல்லாத்துக்குமே குங்குமச்சிமிழு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா குங்குமச்சிமிழு. இந்த காமாட்சி அம்மனுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு. நம்ம லட்சுமி அம்மா அழகி சிரிச்சிட்டே இருப்பா. இந்த லட்சுமி அம்மா தான் நமக்கு எப்பயுமே காசு பணம் எல்லாம் பூவெல்லாம் போடுவா. நம்ம சமயபுர தாத்தா பாருங்க.
புரட்டாசி மாதம் பெருமாள், லட்சுமி பெருமாள், கோவிந்தா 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 கோவிந்தா. நம்ம ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ ரங்கநாதர். அந்த ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா. அதுக்கு மேலே பாருங்க நண்பர்களே, யார் இருக்காங்க? நம்ம ஐயப்பன். சாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா. நம்ம முருகனுடைய வேலு, அந்த முருகனுடைய அவதாரத்தில் இங்கே பாருங்க மயில். இந்த ரெண்டு மயிலும் அவருக்கு கனியை சுமந்துட்டு இருக்காங்க. அவருக்கு பின்னாடி ஒரு மயில் வந்து ஒளிஞ்சிட்டு நம்மளை பார்க்குது பாருங்க. நீ இங்கே தான் இருக்கியா? நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்ல முருகா. இந்த பூ மாலைக்குள்ளார, இந்த பூ கூட்டத்துக்குள்ளார எங்கள் அப்பா நந்தீஸ்வர பகவானும் எங்கள் அப்பா சிவனும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மணி பாருங்க நண்பர்களே, அந்த நந்தி பகவான் தலை உக்காந்துருக்குது. அந்த லிங்கத்துக்கிட்டேயே அந்த மணி வந்து அமைஞ்சிருக்கு. யதார்த்தமாக தான் நாங்கள் வச்சிருக்கேன். ஆனால் அங்கே இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. எங்கள் வீட்டு பூஜை அறையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. யார் யார் இருக்கிறாங்க? நம்ம சமயபுரத்து ஆத்தா கிட்ட கேட்கலாம். சமயபுரத்து ஆத்தா தாயே, இன்னைக்கு எல்லாருக்கும் பூ பொட்டு மஞ்சள் குங்குமத்தோட உங்களுக்கு நான் பூஜை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் யார் யார் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்கன்னு எனக்கு சொல்லணும். அப்புறம் தலை நிறைய எல்லாம் பூ வச்சுக்கிட்டு அழகாக இருக்கிறீங்க. இங்கே பாரு, இவ சமயபுர தாத்தா, இவ உலகத்தையே வித்துருவா. எவ்வளவு அழகா இருக்கிறா பாருங்க. இவ லட்சுமி, இவளுக்கு சொல்லவா வேணும்? ஒருத்திக்கு ஒருத்தி விட்டவளே கிடையாது. சரஸ்வதி அம்மாவுக்கு தான் நாளைக்கு பூஜை. இந்த உலகத்துல படிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் நீ நாவல இருந்து சரஸ்வதியா இருந்து சத்தியமா இருந்து எல்லாருக்கும் நன்மை நீ செய்யணும். இந்த உலகத்துல தீய வார்த்தைகளை ஒழிச்சிட்டு நல்ல வார்த்தையே பேசுறதுக்கு நீ உதவியா இருக்கணும். இவங்களுக்கு என்னால் முடிஞ்சது தேங்காய், பொரிக்கடலை, அவல், வாழைப்பழம், மஞ்சக்கொத்து, உங்களுக்கு வெத்தலை பாக்கு, கனிகள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம்.